சூடான் நாடு வந்து ஒரு இஸ்லாமிய நாடு. பல வருடங்களாகவே அங்குள்ள மக்கள் அங்குள்ள இராணுவத்தால இரண்டு குழுக்களாக பிரிந்து மக்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறாங்க. பல வருடமா வந்து அங்குள்ள பெண்களுமே அங்குள்ள இராணுவத்தால பல குற்றங்களுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இந்த இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
அதாவது சூடான்ங்கிறது வந்து ஏற்கனவே வந்து பதவி இல்லை நான் பெருசா நீ பெருசாங்கிற ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள ஒரு சண்டை வந்து சண்டைனை மூட்டி விடப்பட்ட சண்டை. இன்னைக்கு கொத்து கொத்தா மக்கள் என்ன செய்கிறாங்க, அப்போ ஜனநாயக ஆட்சி இராணுவ ஆட்சி மாறி மாறி வந்துட்டு இருக்கும்போது இப்போ என்ன, இப்போ உள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டால், அமெரிக்கா சவுதிலாம் வந்து சமாதானத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க. தெற்கில் உள்ளவங்கெல்லாம் அதை எதிர்க்கிறாங்க, கிறிஸ்தவர்களும் வேறு மத இனக்குழுக்களும் எதிர்க்கிறாங்க. அந்த சண்டை நீ
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய சிறப்பு விருந்தினராக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பின் மாநில தலைவர் திரு பிஜே அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். சூடான் நாடு வந்து ஒரு இஸ்லாமிய நாடு. நம்ம இந்த மக்கா காபா போனாலுமே அங்கே அதிகமாக அவர்கள் இருப்பாங்க.
ம்
ஆனால் ஒரு பல வருடங்களாகவே அங்குள்ள மக்கள் அங்குள்ள இராணுவத்தால இரண்டு குழுக்களாக பிரிந்து மக்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறாங்க. பல வருடமா வந்து அங்குள்ள பெண்களுமே அங்குள்ள இராணுவத்தால பல குற்றங்களுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. இந்த இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு?
அதாவது சூடான்ங்கிறது வந்து ஏற்கனவே வந்து ஒரு நாடு ஒரு நாடாக இருந்துச்சு, இப்போ ரெண்டு நாடாக இருக்குது.
ம்.
இப்போ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கிற சூடான் வடக்கு சூடான்.
ம்.
ஆனால் ஏற்கனவே வந்து வடக்கு தெற்கு ரெண்டும் சேர்ந்து ஒரே சூடானாக இருந்துச்சு.
ம்.
அது பிரிட்டிஷில் காலனியாக இருந்துச்சு, பிரிட்டிஷாருடைய கண்ட்ரோலில் இருந்தது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து சுதந்திரம் அடைகிறாங்க.
ம்.
ரெண்டும் சேர்ந்து, தெற்கு வடக்குன்னு இல்லாமல் ஒட்டுமொத்த சூடான் ஐம்பத்தி ஆறில் சுதந்திரம் அடைகிறாங்க.
ம்.
அடையும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், அங்கே வந்து தெற்கு சூடான்ங்கிற அந்த பகுதி பிரிக்கப்படாட்டாலும் தெற்கு பகுதியில் வந்து வடக்கு பகுதியில் முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் வடக்கு சூடானில்.
ம். ம். வடக்கு.
தெற்கு சூடானில் வந்து முஸ்லீம்கள் ரொம்ப கம்மி, கிறிஸ்தவர்கள் ஒரு பாதி அளவுக்கு இருப்பாங்க.
ம்.
உள்நாட்டு உள்ள உள்ள உள்ளூர் குழுக்கள் உள்ளூர் மதங்கள்லாம் சேர்ந்து இருக்கிறாங்க, பாதி அளவு கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கும் என்னன்னா, மொத்த ஜனத்தொகையில் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ரெண்டையும் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் முஸ்லீம் வருவாங்க, வடக்கையும் தெற்கையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா.
ம். ரெண்டையும் சேர்த்து. ம்.
அப்போ இவங்க சுதந்திரம் அடைஞ்சவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே உள்ள ஆட்கள் வந்து நம்ம இதை இஸ்லாமிய நாடாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சரியத் சட்டத்தை அமுல்படுத்த போகிறோம்னு சொல்லி அதை ஒரு டிக்ளேர் பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ மற்றவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்கல்ல.
ஆமா.
தெற்கில் உள்ளவங்கெல்லாம் அதை எதிர்க்கிறாங்க, கிறிஸ்தவர்களும் வேறு மத இனக்குழுக்களும் எதிர்க்கிறாங்க. அந்த சண்டை நீண்ட காலம் நடக்குது. அதாவது சூடான்ங்கிறது வந்து ஏற்கனவே வந்து ஒரு நாடு ஒரு நாடாக இருந்துச்சு, இப்போ ரெண்டு நாடாக இருக்குது. ஆட்சி கீழே அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக வேண்டி அவங்களும் ஆயுதம் தாங்கி இனக்குழுக்களாக வச்சு பலவிதமான புரட்சியெல்லாம் நடக்குது.
ம். ம்.
அதுக்கு பிறகு என்னன்னு கேட்டால், அதுபோல் தெற்குல தான் அந்த எண்ணெய் வளங்களும் தங்கம் அதிகமாக தெற்கில் தான் இருக்குது.
ம்.
அதெல்லாம் வச்சு என்ன செய்கிறாங்கன்னா, தெற்கில் உள்ளவங்க வந்து தனி நாடாக எங்களை பிரிச்சிருங்க, இதில் நாங்கள் சேர்ந்துருக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கும் பொழுது சர்வதேச நாடுகள்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து ஒரு வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க.
ம்.
தெற்கில் மட்டும் நாங்கள் தனியாக போகிறதா இல்லையா, வடக்கு கேட்டால் வேணான்றாங்கல்ல, தெற்கு சூடானுக்கு மட்டும் வாக்கெடுப்பு நடத்தும் போது எல்லாருமே வந்து ஏகமனதாக நம்ம தனி நாடாகிறதுன்னு சொல்லிட்டு பிரிஞ்சிடுறாங்க.
ம். ம்.
இப்போ தெற்கு சூடானில் இந்த பெரிய பஞ்சாயத்து இல்லை, சின்ன சின்ன குழுக்கள் சண்டை இருக்கே தவிர அவங்க வந்து தெற்கு சூடானில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
ம்.
அதில் சின்ன அளவில் முஸ்லீம் இருக்கிறாங்க, ஒரு பத்து அந்த மாதிரி பத்து சதவீதம் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
வடக்கு சூடானில் வந்து இன்றைக்கி வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் முஸ்லீம் இருக்கிறாங்க தனியாக பிரிஞ்சதுக்கு பிறகு.
ம்.
அதில் வேறு வேறு ஆள்லாம் சும்மா அரை சதவீதம் ஒரு சதவீதம் அப்படி தான் கணக்கில் வரமாட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சம். ம்.
அப்போ ஜனநாயக ஆட்சி இராணுவ ஆட்சி மாறி மாறி வந்துட்டு இருக்கும்போது இப்போ என்ன இப்போ உள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டால், அந்த நாட்டில் வந்து எண்ணெய் தங்கம் அது வந்து தெற்கில் அதிகமாக இருந்தாலும் வடக்கில் வந்து கொஞ்சம் இருக்குது, எண்ணெய்கள் இருக்குது.
ம்.
அது போக அது வந்து நம்ம அந்த எல்லை அந்த கடல் பிரயாணம் பண்ணுவதற்கு அந்த நாடுடைய இது தேவை எல்லாருக்கும்.
ம்.
ஏமன் எப்படி அந்த இதை வச்சுக்கிட்டு இருக்கிறானோ, ஜல இதை செங்கடலை வச்சுருக்கான்ல, அந்த மாதிரியான ஒரு கடல் பகுதி அது.
செங்கடல். ம்.
அதன் வழியாகத்தான் வர்த்தக கப்பல்லாம் போகணும்.
ம்.
அதுக்காக வேண்டி அந்த நாட்டில் வந்து ஒரு முக்கிய தலை நமக்கு ஒரு அதிகாரம் வேணும் என்பதற்காக வேண்டி அங்கே உள்ள நாட்டைய இராணுவத்தை இராணுவம் துணை இராணுவம்னு ரெண்டு வச்சுருக்காங்க.
ம்.
ரெண்டையும் மோத விட்றாங்க. இராணுவத்துறைய தளபதிக்கும் துணை இராணுவத்து தளபதியும் கையில் எடுத்துக்கிட்டு யாருக்கு அதிக அதிகாரம்னு சொல்லி ஒரு சண்டையை மூட்டுறாங்க. அந்த சண்டையை மூட்டினதெல்லாம் முக்கிய காரணம் யாருன்னு கேட்டால் முஸ்லீம் நாடுகள் தான்.
ம்.
யுஏஇ அமீரகம் இருக்குல்ல, துபாய், அந்த யுஏஇ தான் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த துணை இராணுவ படைக்கு உள்ள எல்லா விதமான உதவிகள் பணம் எல்லாம் கொடுத்து அடின்னு சொல்கிறது.
துபாய். ம்.
இராணுவத்துக்கு உதவி செய்கிறலாம் எகிப்து.
ம்.
ஏன்னா அவன் நைல் நதியை பங்கிடக்கூடிய பார்டரில் வர்றதுனால அவனுக்கு அது தேவை.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி இருக்கிறனால அந்த சூடானில் வந்து சண்டை நடக்கிறதுக்கு வந்து அந்நிய நாட்டவர்கள் ஆக்கிரமித்து அப்படி நடக்கலை.
ம்.
இவங்க ரெண்டு எல்லாருமே முஸ்லீம் தான், அது ஒன்று. இந்த பக்கத்தில் துணை இராணுவம் முஸ்லீம் தான், இராணுவம் முஸ்லீம் தான்.
ம்.
சரி, அமெரிக்கா இந்த மாதிரியான ஒரு சக்திகள் பின்னணியில் இருக்கான்னு கேட்டால் அமெரிக்கா சவுதிலாம் வந்து சமாதானத்துக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் சண்டை யாருன்னு கேட்டால் ரஷ்யாவுக்கு தலையிட்டு இருக்கு. ரஷ்யாவுடைய இந்த வாக்னர் படைம்பாங்கல்ல, கூலிக்கு அடிக்கிற படை, அந்த படையும் அமீரகத்தினுடைய பொருளாதாரம் கோடிக்கணக்கான ரூபாய்களை சூடானுக்கு தான் செலவு பண்ணுறாங்க.
ஆமா. ஆமாம். ம்.
சூடானுடைய வளர்ச்சிக்கு இல்லை. சூடானில் வந்து ஒரு ஆதிக்கத்தை உண்டாக்கிட்டோம்னா அந்த கடல் நம்ம கடலாயிரும்.
ம்.
இவன் துணை இராணுவம் கைப்பற்றிக்கிட்டான்னு சொன்னால் அந்த கடலில் வரக்கூடிய கப்பலுக்கு வரி போடுறது போகிறதுன்னு சொல்லி பெரிய ஆதிக்கம் நமக்கு கிடைச்சி போயிடும்.
ம்.
அவன் ரெண்டு பேரும் இப்படி ஆசைப்படுறாங்க, இராணுவம் கையில் எடுக்கணும், துணை இராணுவம் கையில் எடுக்கணுங்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே பெரிய அளவில் பணத்தை கொட்டுறாங்க. எகிப்தும் கொட்டுறாங்க, யுஏயும் கொட்டுறாங்க.
துபாய். ம்.
அது நான் சண்டை காரணம் என்னென்னு கேட்டால் அந்த அந்த நீனா நானாங்கிற துணை இராணுவத்துக்கும் இராணுவத்துக்கும் ஏற்பட்ட ஒரு சண்டை தான். இஸ்லாமிய சரியானலாம் சொன்னாங்க, அதெல்லாம் கைவிட்டாங்க. அவங்க கிறிஸ்தவரோட சேர்ந்து இருக்கும்போது தான் இஸ்லாமிய சரியான்ட்டாங்க. இப்போ சரியாலும் ஒன்றும் கிடையாது.
ம்.
அது அந்த மாதிரி இருக்கிறனால இந்த பதவி இல்லை நான் பெருசா நீ பெருசாங்கிற ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள ஒரு சண்டை வந்து சண்டைனை மூட்டி விடப்பட்ட சண்டை இன்னைக்கு கொத்து கொத்தா மக்கள் என்ன செய்கிறாங்க, கொல்லப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதான் காரணம். இவன் அவன் அடிக்கிறான், அவன் அடிக்கிறான், எந்த ஒரு நெறிமுறையும் இல்லாமல் சரிபாதியாக பிரிஞ்சிரும்ல மக்களே வந்து சரிபாதியாக.
ஆமா.
இப்போ மக்கள் இதுல எல்லாம் ஒதுங்கி இருந்தால் கூட இப்போ சரிபாதியாக பாதிக்கப்படுவாங்க.
ம்.
இவனால் அவங்க பாதிக்கப்படுவாங்க, அவனால் இவங்க பாதிக்கப்படுவாங்க. ரொம்ப ஒரு ரணகலமாக இருக்கிறது. அந்த அந்த நாட்டில் வந்துக்கிட்டு இந்த இராணுவத்தையே இந்த கை நீக்கி விட்டுட்டு ஒரு சர்வதேச ஒரு ஒரு அமைப்பின் கண்ட்ரோலில் கொஞ்ச நாளைக்கு இருந்தால் மட்டும்தான் அது சீராகும் போல இருக்குது.
ம்.
இல்லாட்டி சரியாக வராது. அல்ல இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒருங்கிணைந்து ஒரு சர்வதேச படையை நிப்பாட்டி செய்யணும். ஆனால் சண்டையை செய்கிறது முஸ்லீம் நாடுகளாக இருக்கிறாங்க.
ம்.
தூண்டி விடுறது வந்து இப்போ இந்த யுஏயில் உள்ள அரபு சேக்கில் சண்டைக்கே போக மாட்டானுவோ.
ஆமா.
இன்னொரு நாட்டில் சண்டையிட நீ ஏன் விரும்புகிற?
ம். ம்.
உன் நாடு அமைதியாக இருக்கணும்னு ஆசைப்படும் போது நீ பேசாமல் பணத்தை நிப்பாட்ட தன்னால் நின்று போயிடும்.
ஆமா.
எகிப்தும் சரி இவனும் சரி கொடுக்கறது நிப்பாட்டிட்டாங்கன்னா தன்னால் அங்கே கொதிக்கிறது எடுத்தால் எரிகிறது அடங்கிருமாங்கல்ல.
ம்.
அப்படி ஒரு சின்ன விஷயந்தான் அது. ஆனால் அது தூண்டி விடப்படுறதுனால நடக்கிறது.
ம்.
சவுதியும் அமெரிக்காவும் ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க பல பல கட்ட ஆமாம், சண்டை போனால் அது அது ஒரு அமைதியான முறையில் இருந்தால் நல்லதுங்கிற மாதிரி அதில் ஒரு அரசியல் இருக்கும், ஒரு நோக்கத்துக்காக செய்கிறாங்கன்னு வைங்களேன்.
அமைதிக்காக. ம்.
சவுதி எதுக்கு முஸ்லீம் நாட்டில் எதுக்குப்பா சண்டை போடுறீங்கிறதுக்காக கூட அவன் அந்த ஒரு காம்ப்ரமைஸை கொண்டு வரலாம். ஆனால் இது எப்படி இது ஆதியிலேருந்து இப்படி இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒரே ச சண்டையிலேயே ஊறி போன மக்களாக இருக்கிறாங்க.
ம்.
ஆதியிலேருந்தே வந்து சண்டை போடணும் சண்டை போடணும்னு என்ன செய்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க. அதான் அது காரணம்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.